Brighter Minds நாற்பதாயிரம் ஆசிரியர்கள் என்ற தலைப்பில் RF சகோதரர் எஸ் Prakash அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
கார்த்தாலேருந்து நிஜமாவே சந்தியா முதல் முறை சந்தோஷமா சிரிச்சதை இப்போ தான் பார்த்தேன். கார்த்தாலேருந்து பிபி எடுத்து பார்த்தா இரநூறுக்கு மேலே கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிற ஒரே ஆள் இந்த ஹாலில் அநேகமாக சந்தியாவாக தான் இருக்கும். அங்கிள் அரை மணி நேரம் கொடுத்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசுகிற, பக்கத்தில் போனால் பத்து நிமிஷம் கேட்குறாரு, என்ன பண்ணுறது? அவங்களுக்கு பரத் தேவநாதன் ஒரு ஸ்வீட் சர்ப்ரைஸ், முப்பது நிமிஷம் கொடுத்தாங்க, பதினஞ்சு நிமிஷத்தில் முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஒரு முறை நல்லா ஞாபகம் இருக்குது, என்னுடைய காலேஜ் எக்ஸாமில் company law paper, company law படித்தவங்களுக்கு தெரியும் அநேகமாக மேபி பிரதர் பதினாறு மாதிரி ஆளுங்களுக்கு மூணு மணி நேரம் பேப்பர் கொடுப்பாங்க, முக்கால் மணி நேரம் எது எதுல ஒன்றுமே இருக்காது, அது மேலே கிடையாது. ஒரு தடவை நான் நாற்பது நிமிஷத்துல முடிச்சுட்டு கொண்டு போய் கொடுத்தேன். இன்விஜிலேட்டர் கேட்டார், நிஜமாவே முடிச்சிட்டியா இல்லை பதில் தெரியாமல் திருப்பி கொடுக்குறியான்னு. பரத் பேசுவான், அந்த கேள்வி அநேகமாக உன் மனசில் நிறைய பேருக்கு வந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் திருக்குறள் மாதிரி ரெண்டே லைனில் சொல்லி அழகாக முடிச்சுட்டு போயிட்டாரு, அதுக்கு பாராட்டுக்கள். கை தட்டுங்களேன், என்னதான் வச்சுன்னு பண்ண போறாங்க. நைன்டீன் நைன்டி எயிட்டில் ஒரு பெரிய ரிசர்ச் ஒன்று பேப்பர் வெளியில் வந்தது. அப்போ நான் படித்தேன். ஃபஸ்ட்டு டைம் அஃபிஷியலி இது நீங்கள் நெட்டில் போய் தேடி பார்த்தா கூட தெரியும், ஒரு குழந்தைக்கு மூணாவது ஸ்ட்ராண்ட் டிஎன்ஏல டெவலப் பண்ணதை ஐடென்டிஃபை பண்ணி கண்டுபிடிச்ச ஒரு விஷயம். நார்மலாக நம்மளுடைய ஹியூமன் பீயிங்ஸ் பார்த்தீங்கன்னா டூயல் ஸ்ட்ராண்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளோடது எல்லாமே நம்மளுடைய கம்ப்ளீட் உள்ளே இருக்கக்கூடிய பழசு அத்தனையும் நம்ம உடலில் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா டூயல் ஸ்ட்ராண்ட். இந்த டிஎன்ஏ நைன்டீன் ஃபிஃப்டிஸில் ரெண்டு பெரிய சயின்டிஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிக்கும் போது அவங்க வந்து இந்த டிஎன்ஏ ஸ்டடியில் உள்ளே போகும்பொழுது நைன்டி ஃபைவ் பர்சன்ட் அவங்களுக்கு அந்த டிஎன்ஏ சப்ஜெக்டில் இருக்கிறத ஜங்க் டிஎன்ஏன்னு சொல்லி ஒதுக்கிடுறாங்க. இது எதுக்காக சொல்கிறேன்றது உங்களுக்கு இந்த சப்ஜெக்டில் இன்னும் கொஞ்சம் டீப்பாக போகும்போது புரியும். ஸோ கிட்டத்தட்ட அந்த ஃபைவ் பர்சன்ட் டிஎன்ஏ அந்த டூயல் ஸ்ட்ராண்டை வச்சு தான் அவங்களுடைய முழு ஸ்டடி இருந்தது. நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து தேவையில்லாததுன்னு ஒதுக்கிட்டாங்க. அப்புறம் மிட் நைன்டிஸ், கிட்டத்தட்ட நாற்பது வருஷங்களுக்கு அப்புறம் அந்த மிட் நைன்டிஸ் வரும்பொழுது தான் அந்த டிஎன்ஏவை திரும்பி ரீவிசிட் பண்ணி டீப்பாக ஸ்டடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை பற்றி நான் முதல் முதலை படிக்கும்போது சயின்ஸ் ரொம்ப டீப்பாலாம் தெரியாது, முதல் முறை இது படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்போ ரீக்ளாசிஃபை பண்ணுறாங்க. இந்த நைன்டி ஃபைவ் பர்சன்ட் எதை அவங்க ஜங்க்குன்னு டிஸ்குவாலிஃபை பண்ணாங்களோ அதில் தான் உண்மையான எதிர்காலம் இருக்குன்றதை கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க அடுத்த ஜென்ரேஷன். இதை பற்றி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஸ்டடீஸ் இருக்குது. அப்போ கண்டுபிடிச்ச ஒரு முக்கியமான விஷயம் சிக்ஸ்டீன் ஸ்ட்ராண்ட் டிஎன்ஏ நெட்டில் தேடினீங்கன்னா கிடைக்கும். அதுலேயே மல்டிபிள் ஸ்கூல்ஸ் ஆஃப் தாட் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஸ்ட்ராண்டுன்னு சொல்கிறவங்க இருக்காங்க, டுவெல் ஸ்ட்ராண்டு சொல்கிறவங்க இருக்காங்க. ஸ்ட்ராண்ட் என்ன, இதுக்கும் பிரைட்டர் மைண்ட்ஸுக்கு என்ன சம்மந்தம், ப்ரிசெப்டருக்கு என்ன ரோல்?
இப்போது உங்கள் ஊரில் ரெண்டு ரோடு இருக்கு, ஒரு டூ ரோடு, ஒரு பை டூ லேன் ரோடுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டூ லேன் ரோடில் நார்மலாக ஒரு அஞ்சு அஞ்சு காரோ பத்து பத்து வண்டியோ போகும்போது டிராஃபிக் பெருசாக ஜாம் ஆகாது. ஆனால் இதை கட்டி முடிச்சு வித்தின் மூணு மாதம் ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ஜாஸ்தி ஆகிடும், ஜாம் ஆகிடும். ஆனால் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் பக்கத்தில் ஒரு ஃபோர்டீன் லேன் அடிஷ்னலாக கட்டியிருக்காங்க. ஆனால் உங்களுக்கு அது தெரியாது. அந்த ஃபோர்டீன் லேனில் டிராஃபிக்கே இல்லை, இந்த ரெண்டு லேனில் மட்டும் வண்டி ஓடினு. இது உங்களுக்கு புரிஞ்சதுன்னா டூயல் ஸ்ட்ராண்டுக்கும் மல்டிபிள் ஸ்ட்ராண்டுக்கும் வித்தியாசம் புரியும். இந்த அடிஷ்னல் ஸ்ட்ராண்ட் ஓப்பன் ஆன முதல் குழந்தை தான். அதுக்கு முன்னாடி இருந்ததா இல்லையா தெரியாது. ஐடென்டிஃபை பண்ண டைம் தான் நான் சொல்கிறேன். நைன்டி எயிட்டில் முதல்ல கண்டுபிடிக்கிறாங்க. மூணாவது ஸ்ட்ராண்ட் இந்த குழந்தைக்கு ஓப்பன் ஆயிருக்கு. அதற்கப்புறம் ஒரு பெரிய ரெவல்யூஷன் நடந்து, இதை பற்றி சாரிஜி மகாராஜ் பேசியிருக்காரு. சர்ப்ரைசிங்லி நைன்டீன் எயிட்டி டூவில் பாபுஜி மகாராஜ் ஒரு இடத்துல எழுதுறாரு, I am working on future D N A mutation and I just completed ஜாப்னு எழுதுறாரு. நைன்டீன் எயிட்டி டூவில் அவருடைய பேச்சுலேயோ ஒரு புக்லேயோ இந்த என்ட்ரி இருக்குது. ஏன்னா இது தாஜி எனக்கு ஒரு தடவை காமிச்சு சொன்னார், பாரு நம்மளாம் பேசியிருக்கோம், இருந்தாலும் அன்றைக்கே முடிச்சுட்டு போயிட்டார் இந்த வேலையை. மகாபிரளயத்துக்கே வேலையை முடிச்சவர் இது முடிக்க மாட்டாரா? டிஎன்ஏ மியூட்டேஷன் எப்போ டிஎன்ஏ மியூட்டேட் ஆகி இந்த அடிஷ்னல் ஸ்ட்ராண்ட்ஸ் நம்மளால யூஸ் பண்ணுவோம், என்ன ஆகும்? நம்மளோடது எல்லாமே இன்னைக்கு இருக்கக்கூடிய கோபதாபங்கள், விஷயங்கள், பல முன்னேற்றத்திற்கான தடைகள் எல்லாமே இந்த டிஎன்ஏல ப்ரோக்ராம் ஆகி பத்தாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வருஷமாக மூதாதையர்கள் மூலமாக நம்மளுக்கு வந்தது. நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துல இந்த ரூம்ல இருக்கிறவங்க அநேகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு முன்னாடி பிறந்தவங்க எல்லாருமே அவுடேட்டட் ஆப்ரேட்டிங் சிஸ்டமோட தான் இன்னும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ப்ராக்டிக்கலாக இதான் உண்மை. இது டீட்டெயில்டான ஸ்டடி, சயின்டிஃபிக் எவிடன்ஸ் இன்னும் கம்ப்ளீட்டாக கன்க்ளூசிவாக வரல. ஆனால் இதை பற்றி நிறைய படிக்கும் போது நல்லா தெரியிற விஷயம், நம்மளோட திங்கிங்கே வந்து எல்லாமே ரொம்ப ரெஸ்ட்ரிக்டிவ், ரொம்ப சின்னது, ரொம்ப ஒரு சுருகிய ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே தான் நம்ம எல்லாத்தையுமே பார்க்குறோம். இதை வச்சு உங்கள் வீட்டில் குழந்தைகள் தொண்ணூத்தி எட்டுக்கு அப்புறம் பிறந்தது இருந்ததுன்னா அநேகமாக அவங்களுடைய திங்கிங்கும் உங்கள் திங்கிங்கும் கம்பேட்டபிளாகவே இருக்காது. யார் வீட்டில் அது மாதிரி இருந்து பார்த்துட்டீங்களா? ரொம்ப கஷ்டம். என் பையன் வேஸ்ட்டு, படிக்க மாட்டேன்றான், அப்போ நான் படிச்சு என்னத்துக்கு கேட்க போகிறேன், எனக்கு பாட்டு நல்லா வருது, நாளைக்கு ஒரு பெரிய ரஹ்மானா வரலாம், தெரியாது, சான்சஸ் இருக்குது. அவங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னா அந்த அடிஷ்னல் அந்த ஃபோர்டீன் லேன் டிராஃபிக் அவங்களுக்கு ஆக்சஸ் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ தேர்ட் லேன் போயிட்டாங்க, ஃபோர்த் லேன் வரப்போகுது, சிக்ஸ்த் லேன் வரப்போகுது. இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ரெவல்யூஷன் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. கம்பேஷன், லவ், அக்செப்டன்ஸ், மர்சி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அந்த ரெண்டு ஸ்டாண்டை தாண்டி தான் இருக்கு. அதனால தான் நமக்கு வரல அவ்வளோ ஈஸியானு தாஜி ஒரு இடத்துல சொல்லி நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா நம்மளோட ஆப்ரேட்டிங் சிஸ்டமே ஓவர் க்ரௌடட்.
வெரி இன்எஃபிஷியன்ட் கோடட் ஓஎஸ் நம்மளதெல்லாம். அவங்களது வந்து எக்ஸ்ட்ரா ஃப்ரீ எக்கச்சக்கமாக இருக்கும். இங்கே தான் நம்ம ஒரு பெரிய ரெவல்யூஷனை ஒரு எட்டு ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்தோம். அது சென்னையில் மணப்பாக்கத்தில் உருவாகும் போது நான் கூட பக்கத்தில் உட்காந்து பார்த்துருக்கேன். அதனால் எனக்கு தெரியும். முதல் முறையாக இதை தாஜி சென்னையில் அவர் இருக்கும்போது இதை பற்றி நிறைய அவர் படிக்க ஆரம்பித்தார். ஞாபகம் வச்சுக்கோங்க, பிரைட்டர் மைண்ட்ஸ்ன்றது ஒரு ஃபஸ்ட்டு எக்ஸ்பெரிமெண்ட் கிடையாது. இது மாதிரி நிறைய பேர் எதுவுமே பண்ணியிருக்காங்க. மிட் பிரெயின் தேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது மாதிரி பல பேர் பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவர் இதை எடுத்து முதல் முறையாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து பதினாறு வரைக்கும் டீட்டெயில்டாக எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி இதுக்காக ஒரு டீமை உருவாக்கி பெரிய அளவில் எப்படி இதன் மூலமாக ஒரு எதிர்கால சந்ததியை ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டைமென்ஷனில் உருவாக்க முடியுன்றதை சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ண ஆரம்பிச்சது. It is still early stages. பத்து வருஷன்றது ஒரு சயின்டிஃபிக் சைக்கிளில் ஒன்று டாக்டர் முருகன் மாதிரி ஆளுங்களுக்குலாம் தெரியும், பயோகெமிஸ்ட். பத்து வருஷன்றது ஒன்றுமே கிடையாது. ஐம்பது அறுபது எழுபது வருஷம் ஆகும் அவங்களோட முழு சேஞ்சஸ் தெரிவதற்கு. ஆனால் இந்த பத்து வருஷத்துல ஒரு பெரிய ரெவல்யூஷன் நடக்க ஆரம்பிச்சது. நமக்கு தெரியாத பல விஷயங்கள், அது நியூரோ பிளாஸ்டிசிட்டியாக இருக்கட்டும், மிட் பிரெயின் எக்ஸ்பேன்ஷனாக இருக்கட்டும், டோட்டல் பிரெயின் திங்கிங் அண்ட் லிவிங்காக இருக்கட்டும், டிசிஷன் மேக்கிங் ஸ்கில்ஸாக இருக்கட்டும், அவங்களுடைய காக்னிட்டிவ் அவங்களுடைய காக்னிட்டிவ் எபிலிட்டியாக இருக்கட்டும், அவங்க எமோஷனை ஹேண்டில் பண்ணுற விதமாகட்டும், அவங்க பர்சீவ் பண்ணுற விஷயங்கள். ஏன்னா பிரைட்டர் மைண்ட்ஸ் பார்க்குறவங்க நிறையா பேர், பல பேர் தவறாக எனக்கு கொடுக்குற ஃபீட்பேக் நான் சொல்றேன். இதே ஃபீட்பேக் நான் பிரைட்டர் மைண்ட்ஸ் டீமுக்கு கொடுத்துருக்கேன். அந்த பசங்களை நிறைய பேர் வெறும் மெஜிஷியனாக பார்க்குறாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு கார்டு காமிச்சா நம்பர் சொல்லுவாங்க, ஒரு கலரை ஒழிச்சு வச்சா கலர் சொல்லுவாங்க, மூடின புக்லேயே நாலு லைன் படிப்பாங்க. இதை வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து மெஜிஷியன் மாதிரி பார்த்துருக்கீங்க. அது சரியான புரிதல் அல்ல. இன்ஃபேக்ட் நிறைய இன்புட்ஸ் கொடுத்துருக்கோம், ரீடிசைன் பண்ணிட்டு இருக்காங்க. போக போக இன்னும் பெட்டர் வெர்ஷன்ஸ் வரும். எதற்காக இதை சொல்கிறேன்னா, இதை பற்றி நீங்கள் போய் பேசும்போது உங்களுக்கு தெரியும். இதன் சம்பந்தமாக அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தமிழ்நாட்டினுடைய ஸ்கூல் துறை எஜுகேஷன் மினிஸ்டர் திரு அன்பில் மகேஷ் கானா வந்த பொழுது தாஜியோட மூணு நாள் ஸ்பெண்ட் பண்ணார். தாஜி டைம் சிட்டிங் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய ஃபேமிலிலாம் இப்போ சிட்டிங் எடுத்துகிட்டு மெதுவாக எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டு இருக்காங்க. இன்னும் டீப்பாக உள்ளே வரல. அப்போ இந்த பிரைட்டர் மைண்ட்ஸோடைய டெமோவை காட்டி முடிச்சோன்னு இம்ப்ரெஸ் ஆகிட்டு மினிஸ்டர் சொன்னார், ரொம்ப நல்லா இருக்கே, நான் என்ன பண்ணணும்? இப்போ ரெவல்யூஷனரி ஆன் the spot Daji அவருக்கு ஒரு இன்புட் கொடுத்தார். ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டிடியூட்லேருந்து மொத்தம் உங்களுக்கு எவ்வளோ ஸ்கூல் இருக்குது Tamil Nadu டில் கவர்மெண்ட் ஸ்கூல் அப்படின்னு சொல்லி கேட்டார். நாற்பதாயிரம் ஸ்கூல் எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ப்ளஸ் ஆர் மைனஸ் சொன்னார். அப்போ தாஜி ஒன்று சொன்னார், எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய சந்ததியை மாற்றுறதுக்கு இது நார்மலாக இன்ன வரைக்கும் நாங்கள் கமர்ஷியல் ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம். இப்போவும் சின்ன விஷயங்களை கமர்ஷியலாக தான் போகுது. அது முதல்ல டிஸ்க்ளைமரோட சொல்கிறேன். எனக்கு ஒவ்வொரு கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து எனக்கு ஒரே ஒரு டீச்சர் சூஸ் பண்ணி கொடுங்க.
இந்த ஒரு டீச்சருக்கு நம்ம நார்மலாக ஒரு ஃபெசிலிட்டேட்டர் சர்டிஃபிகேஷன் ப்ரோக்ராம் பண்ணிங்கன்னா, I don't know, sister Nandini தெரியும், மேபி பதினஞ்சு இருபது முப்பதாயிரம் அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும், ஆல்ஃபா ஆல்ஃபா ப்ளஸ் பொறுத்து. இந்த நாற்பதாயிரம் டீச்சர்ஸுக்கும் நான் ஃப்ரீயாக சர்டிஃபிகேஷன் ப்ரோக்ராம் பண்ணி இவங்களை பிரைட்டர் மைண்ட் ஃபெசிலிட்டேட்டராக மாற்றி, சரி மாற்றினா என்ன ஆகும் மினிஸ்டர் கேட்டார். ரொம்ப சிம்பிளுங்க. அவங்க ஒர்க் பண்ணுற ஸ்கூலில், கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் இன்றைக்கி ஒரு பெரிய பிரச்சனை என்ன, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறவங்க நார்மலாக யார் படிப்பாங்க? வசதி இல்லாதவங்க படிப்பாங்க. ஸோ பை டிஃபால்ட் அவங்களுக்கு அடிஷ்னல் கிளாஸ் படிக்கிறதுக்கோ ஸ்பெஷல் கிளாஸஸ் படிக்கிறதுக்கோ பணம் இருக்காது. அதனால் என்ன ஆகும், அவங்க மேல் லெவலில் வரும்போது நீட் மாதிரியோ வேறு மாதிரி ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் வரும்போது அவங்க mentally they're not fully prepared. இதே ப்ரைவேட் ஸ்கூல்லாம் பணக்காரங்களாக இருக்கலாம், அஃபோர்டபிலிட்டி இருக்கும், பணம் கொடுப்பாங்க, அடிஷ்னலாக படிப்பாங்க. இவங்க இந்த டீச்சர்ஸ் அந்த ஒரு ஸ்கூலில் ஒருத்தர் இருந்தாங்கன்னு சொன்னால் அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்கள் சார்ஜ் பண்ணுறீங்களோ ஃப்ரீயாக பண்ணுறீங்களோ உங்கள் இஷ்டம். இது ஒன்று. ரெண்டாவது, ஈவினிங் டைமில் அவங்க மூணு மணிக்கோ நாலு மணிக்கோ ஸ்கூல் விட்டு போகும்போதோ சனி ஞாயிறுலையோ இதை அவங்க இருக்கக்கூடிய கிராமங்களில் மக்களுக்கு ஒரு பொது சேவையாக செய்யலாம், காசு வாங்கி செய்யலாம், அது உங்கள் இஷ்டம். இந்த நாற்பதாயிரம் பேர் நான் ரெடி பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம், நீங்கள் ரெடியாக இருக்கக்கூடிய பட்சத்தில்னு சொன்னால் மினிஸ்டர் ஃபேவரபுளாக சொல்லிட்டு போனார். இன்னும் பேசிகிட்டு இருக்கோம், கையில் வரல. ஆனால் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எட்டு மாதம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பேசுங்க, தடாலும் கூப்பிட்டு ஒரு ஜியோ போட்டாலும் நாளே நீங்கள் ரெடியாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது ரீசெண்டாக இது விஷயமாக பிரைட்டர் மைண்ட்ஸ் டீமோட நான் பேசும்பொழுது மாஸ்டரோட அப்ரூவோட அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, Tamil நாட்டில் அபியாசிஸோ ப்ரிசெப்டர்ஸோ, ப்ரிஃபரபிளி ப்ரிசெப்டர்ஸ், ஏன்றதை நான் அப்புறம் உங்களுக்கு சொல்லிடுறேன், நானூறு பேர் ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வீஸ் பேசிஸில் நானூறு பேருக்கு ஃப்ரீ ஃபெசிலிட்டேஷன் ப்ரோக்ராம். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு டுவெல் ஃபைவா ஸோ இப்போ ஃபெசிலிட்டேஷன் ப்ரோக்ராம் சார்ஜ் பண்ணுறது ஓகே ரஃப்லி three thousand five hundred plus போயிட்டு வர செலவெல்லாம் சேர்ந்து ஐயாயிரம் ரூபாய். இதை முதல்ல வர நானூறு ப்ரிசெப்டர்ஸ்க்கோ அபியாசி ப்ரிஃபரபிளி ப்ரிசெப்டர்ஸ்க்கு இந்த சர்டிஃபிகேஷன் ப்ரோக்ராம் ஃப்ரீயாக பண்ண சொல்லி சொல்லியிருக்காரு. எந்த அளவுக்குன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே மூன்றாம் தேதி நாலாம் தேதி ஆகஸ்ட் சாட்டர்டே சண்டே சென்னை மணப்பாக்கத்தில் பாபுஜி மெமோரியல் ஆசிரமம் ரைட் சைடில் பிரதர் பத்மநாபன் லைட்டாக சிரிக்கிறது தெரியுது எனக்கு. ஏன்னா ரொம்ப நாளாக எனக்கு மணப்பாக்கத்தில் ப்ரோக்ராம் கொடுக்கல, ஆய்வுனா திருப்பூருக்கே கொடுத்துருன்னு அப்பப்போ ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுவார். அதனால தான் அந்த கல்யாண சமையல் சாதம் போட கூட சாப்பாடு சுமார்னு சொல்லிட்டு அப்படிதான் சொல்லுவேன், அது வேற விஷயம். அப்போது மூணு நாலு ஆகஸ்ட் ஏற்கனவே சென்னையில் ஃபிக்ஸ் பண்ணி இரநூறு பேர் ஒரு பேட்ச்சு, அந்த பேட்ச் முடிஞ்சாலும் இன்னொரு பேட்ச் இரநூறு ரெடியாக அனௌன்ஸ் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்? ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வ் இங்கே இருக்கிறவங்களோ இல்லை இது முடிஞ்சோடனே எப்படி பரத் ஒரு கியூஆர் கோடு காட்டினாரோ அதே மாதிரி ஒரு கியூஆர் கோட் வாலண்டியர்ஸோடு இப்போ நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இன்பிட்வீன் உங்களுக்குள்ளே வரும். நீங்கள் பண்ண வேண்டியது உங்களுடைய மொபைலை ஓப்பன் பண்ணி அந்த கியூஆர் கோடை டேட்டா ஆன் பண்ணி ஸ்கேன் பண்ணி உங்கள் பேர், உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய எஸ்ஆர்எஸ்எம் ஐடி, வேறு ஒன்றும் வேணாம்.
இதை ஃபில் பண்ணி கொடுத்துட்டு யார் முதல்ல இரநூறு பேர் உங்களுடைய பேரை கொடுக்குறீங்களோ, மொத்தம் நானூறு, உங்களுக்கு முதல் பேட்சில் சென்னையில் மூன்று நாலு ஆகஸ்ட்டுக்கு இப்போ டிக்கெட் புக் பண்ணிடலாம். இதனால் என்ன கிடைக்கும்? நீங்கள் பிரைட்டர் மைண்ட்ஸ் பற்றி போய் எல்லா ஸ்கூல்லையும் பேச முடியும். ஃபெசிலிட்டேட்டராக பேசும்போது உங்களுக்கு இது என்ன பண்ணணும், இதன் மூலமாக என்ன நடக்கும் தெரியும். அடிஷ்னலாக ஒரு பெனிஃபிட், இதை பற்றி நீங்கள் பேசும்போது கூடவே பத்தாம் கிளாஸ் வரையும் இருக்கக்கூடிய பசங்களுக்கு relaxation techniques, back to school syllabus, sister Kamakshi இது மாதிரி நிறைய பேர் இங்கே இருக்காங்க. பேக் டு ஸ்கூல் பெரிய டீமே ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. போன வருஷம் மட்டும் கிட்டத்தட்ட எவ்வளோமா இரநூறு ரெண்டாயிரம் செட்டு என்னமோ விற்றோம்னு நினைக்கிறேன் ஸ்கூல்ஸுக்கு. இந்த ஒன்றாம் கிளாஸ்லேருந்து பத்தாம் கிளாஸ் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு value based education, back to school புக்ஸை பற்றி நீங்கள் கொடுக்க முடியும். இதன் மூலமாக எதிர்கால சந்ததி பெட்டராக வளரும். ரெண்டாவது, பிரைட்டர் மைண்ட்ஸை உங்களுக்கு நம்மளால் கொடுக்க முடியும், அத்தனை ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கொடுக்க முடியும். நம்ம கான்செப்டை சொல்லுவோம், இதே ஃபெசிலிட்டேட்டர் நாளைக்கு போய் அந்த இடத்துல அவங்க ட்ரைனிங் பண்ணி அவங்களுக்கு இது ஒரு அடிஷ்னல் வாழ்வாதாரமாக இருக்கும். முக்கியமாக எங்கெங்கெல்லாம் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட உங்களுக்கு தேவைகள் இருக்கோ அந்த மாதிரி ப்ரிசெப்டர்ஸ் இமீடியட்டாக நான் அப்ளை பண்ணுற மாதிரி கேட்டீங்கன்னா, சில பேர் வந்து இது கற்றுக்கணுன்ட்டு அப்ளை பண்ணிட்டு இதன் மூலமாக எனக்கு ஒரு பெரிய டிபெண்டன்ஸ் எக்கனாமிக்கலாக இல்லைன்ட்டா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. எனக்கு நிஜமாவே ஒரு மாதத்துக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ப்ரிசெப்டர்ஸ் உங்களால் கொஞ்சம் டைம் இன்வெஸ்ட் பண்ண முடியும்னா தயவு செஞ்சு இப்போ ஒரு கியூஆர் கோட் வரும், ஒரு பத்து வாலண்டியர்ஸ் உங்களோட நீங்கள் ஆரம்பிங்க கூட அழைச்சிட்டு போங்க. ஒரு பத்து வாலண்டியர்ஸ் இப்போ பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் சைடில் வருவாங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அது முடியுமோ கரெக்டாக தாஜியோட லைவ் சத்சங் ஆரம்பிக்க போகுது. யார் யாருக்கெல்லாம் எனக்கு டைம் இருக்குது, எக்கனாமிக் கொஞ்சம் தேவை இருக்குது, நான் அடிஷ்னலாக உழைக்கிறதுக்கு